செருப்பால் அடிக்கணும்ன்ற கொலைபாதங்கள் பிற்படுத்த இடஒதுக்கீட்டு போறவன் தான் கொலைபாதங்கள் செய்யறான் அப்படின்னா பாப்பான் கொலை செய்யலையா? சங்கர்ராமனை வெட்டி கொண்டது யாரு? சங்கராச்சாரி தானே. மச்ச கச்சேஸ்வரர் சாமி கோவில்லயே வந்து காம லீலைகள் நடத்தினானே தேவநாத பாப்பான் யாருன்னு சொல்ல சொல்லுங்க. யாரு? கஸ்தூரி அப்பன் யாரு? ஆய் யாரு? பாட்டன் யாரு? காலங்களாம இந்த நாட்டை நாசம் பண்ணவனுங்க தானே. இந்த மக்களை ஏமா சொர்க்கத்தின் பேரை சொல்லி ஏமாத்துறவனுங்க தானே. இன்னைக்கு என்ன இவனுங்களுக்கு அக்கறை வந்துருச்சு? கோட்டா ஜாதியா பிச்சை எடுக்கிறீங்களே, இவிஎஸ் பேர்ல பிச்சை எடுக்கிறீங்களே, எங்க போச்சு? கஸ்தூரியை வர சொல்லு. ஏன் டிஎன்ஏவும் செக் பண்ணிட்டோம், கஸ்தூரி டிஎன்ஏவும் செக் பண்ணிட்டோம். யாரு இங்க திராவிடன், யாரு கருப்பன், யாரு ஆரியன், யாரு பாப்பான்றத பாத்துருவோமா? அதுக்கப்புறம் தூக்கு போட்டு தொங்கிடுறியா, தற்கொலை பண்ணிக்கிறியா? ஏன்டா காலமெல்லாம் பிச்சை எடுக்கிறீங்க, அப்புறம் பத்து சதவீதத்துல ஏன்டா பிச்சை எடுக்கிறீங்க? உங்க அப்பா உழைச்சானா? உங்க ஆய் உழைச்சாளா? உன் பாட்டன் உழைச்சானா? காரியம் கருமாதி சொர்க்கத்துக்கு அனுப்புறேன்னு சொல்லி ஏமாத்தி காசு புடுங்கி தின்ன நாய்ங்க தானே நீங்கெல்லாம். ஆஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புறேன், உனக்கு காரியம் பண்றேன், கருமாதி பண்றேன், கல்யாணம் பண்றேன், காது குத்து பண்றேன், பேரு வைக்கிறேன், இப்படி இங்க இருக்கக்கூடிய கோட்டா ஜாதி கிட்ட இருந்தது பொறுக்கி தின்னீங்களா இல்லையா? அப்படி வளர்ந்த உடம்பு தானே இது. இதை அம்பலப்படுத்தி
கஸ்தூரி பேச மோதல் போக உருவாக்குவதற்குன்னா இந்த விஷயம் சொல்றீங்களா?
அவசியம். ஆமா ஆமா, அவங்களுக்கு என்ன நோக்கம்னு நினைக்கிறீங்க? யார் அது? யார் அந்த கஸ்தூரி? அதுக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? எப்போ வந்துச்சு? அதோட உழைப்பு என்ன? அதோட தியாகம் என்ன? தலித்துகளுக்கு சலுகை, தலித்துகளுக்கு இடஒதுக்கீடு, தலித்துகளுக்கு கல்வி, தலித்துகளுக்கு உரிமைன்னு பேசி தலித்துகளோட தோல்ல கை போடுவான். எதுக்காக கை போடுவான்? தாழ்த்தப்பட்டவனும் பிற்படுத்தப்பட்டவனும் நிரந்தரமா இவன் மோதிக்கணும். இவன் மோதிக்கிறவர்களும் தான் பார்ட்னர்கள் நிம்மதியா உயர் இடத்துல தங்களை தக்க வைத்துக் கொள்ள முடியும்ன்ற ஒரு தந்திரம் தான் காரணம்.
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு எழுத்தாளர், ஆய்வாளர் பெரியார் சரவணன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ஒரு தன்னை சமூக செயற்பாட்டா சொல்லக்கூடியவங்க பிற்படுத்தப்பட்ட மக்களை வந்து ஒரு கோட்டாச்சாதி அப்படின்னு சொல்லி நடிகை கஸ்தூரி அவங்க ஒரு நேர்காணல்ல பேசியிருக்கிறாங்க. அதுல அவங்க சாரமா சொல்றது என்னன்னா, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, அதாவது எஸ்சி எஸ்டிகளுக்கு இடஒதுக்கீடு இருக்கலாம், ஓபிசிகளுக்கு இருக்கக்கூடாது, எஸ்சி எஸ்டிகளுடைய உரிமைகளை பறிச்சுதான் இவங்க வந்து ஓபிசிகளுக்கு வழங்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லி கோட்டா ஜாதின்னு பையன் சொல்றாங்க. எஸ்சி எஸ்டிகளுடைய உரிமைகளை பறிச்சுதான் ஓபிசிக்கு வழங்கப்படுதா? தன்னை வந்து ஒரு அம்பேத்கரிட்டுன்னு அந்த நேர்காணல்ல சொல்றாங்க அவங்க. இந்த பேச்சு எப்படி பாக்குறீங்க? பாத்தீங்களா நீங்க அதை?
முதல்ல இது தொடர்பா பேசுறதுக்கு நான் ரொம்ப வெக்கப்படுறேன். என் தகுதிக்கு மீறி நம்ம பேசிடுவோமோன்ற ஒரு கவலை இருக்குது. இப்ப பிரதமர் பேசினார்ல, பிற்படுத்தப்பட்டவனோட இடஒதுக்கீடு எடுத்துதான் முஸ்லீம் கொடுத்தாங்கன்ட்டுன்னு. அப்ப இந்த பழங்குடியினர் தாழ்த்தப்பட்டவர்களோட இடஒதுக்கீடை தான் வந்து ஓபிசிக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து இது எங்க படிச்சாங்க, இதுல எப்படி தெரியும்னு தெரியல. இது வந்து ஒரு பார்ப்பன வாய் துடுக்கு. இது புரியுதுங்களா? பார்ப்பன திமிரு இது. இதை உடனடியா என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இது இந்த டீட்டெயிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இடஒதுக்கீடுனா என்ன, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்டவனுக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு, இடபிள்யூஎஸ்னா என்ன, பழங்குடியினருக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு, இதையெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இது போன்ற கஸ்தூரி போன்ற கலிசடைகள், சினிமா கலிசடைகள், அரசியல்னா என்னன்னு தெரியாம பார்ப்பனராக பிறந்து விட்ட ஒரே திமிரின் காரணமா தன் தகுதிக்கு மீறின விஷயங்கள் எல்லாம் கருத்து சொல்ற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? இதை உடனடியா திராவிட இயக்க தலைவர்கள் கண்டிக்க முன் வரணும். அவர்களோட கள்ள மௌனம் இருக்கு பாத்தீங்களா? கேட்டா ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, ஆஹ் நம்ம பேசுனா அவங்க வளர்ந்துருவாங்க. எப்படி நம்ம பேசுனா, நம்ம கண்டிச்சோம்னா அவங்க எல்லாம் வளர்ந்துருவாங்க. இன்னும் சொல்ல போனா இங்க இருக்கிற தலைவர்களை விட அந்த அம்மா வளர்ந்த அம்மா தான். அதோட சமூக ஊடக ஃபாலோயர்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அதை விட இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு ஃபாலோயர்ஸ் கம்மி தான். ஆக அது ஏற்கனவே வளர்ந்தவங்க தான். அப்ப இவங்களோட இயலாமை இருக்குல்ல, இந்த தலைவர்களோட இயலாமை, கையாலாகாத தனம் தான் இது போன்ற கலிசடைகளை எல்லாம் அரசியல் பேச வைக்குது. புரியுதுங்களா? இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு நாலு பேர் நாலு அறிக்கை கொடுத்து சமூக ஊடகங்கள்ல தொண்டர்கள்லாம் எழுதுனாங்கன்னா அடுத்த ட்ரிப்பு அவங்களுக்கு அந்த பேசணுன்ற எண்ணம் வருமா? இடஒதுக்கீடுனா என்னன்னாவது தெரியுமா முதல்ல? என்ன ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னா, ஆமா அவங்க அவங்க தரப்புலதான் அவங்க சொல்றாங்க. நீங்க தாழ்த்தப்பட்டவனுக்கு எவ்வளவு வேணாலும் இடஒதுக்கீடு கொடுக்கலாம், சலுகைகள் கொடுக்கலாம். அவன் வந்து பார்ப்பனன் இடத்தை பிடிக்க முடியாது. ஏன்னா பிற்படுத்தப்பட்டவனை தாண்டி அவனால வளர முடியாது. ஆனா ஒரு பிற்படுத்தப்பட்டவன் வளர்ந்தான்னா நேரா பாப்பான்ட்ட தான் போவான். அப்ப பார்ப்பனர்கள் எப்பொழுதுமே பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிரி தான், எதிரியா தான் பார்ப்பான். பார்ப்பனர்கள் பிற்படுத்தப்பட்டவன் எதிரியா தான் பார்ப்பான். ஏன்? இவன் வளர்ந்தானா அங்கதான் போய் முட்டுவான். அப்ப பார்ப்பனர்கள் தங்கள் நிலையை தக்க வைத்துக் கொள்ளணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, தலித்துகளுக்கு சலுகை, தலித்துகளுக்கு இடஒதுக்கீடு, தலித்துகளுக்கு கல்வி, தலித்துகளுக்கு உரிமைன்னு பேசி தலித்துகளோட தோல்ல கை போடுவான். எதுக்காக கை போடுவான்? தாழ்த்தப்பட்டவனும் பிற்படுத்தப்பட்டவனும் நிரந்தரமா இவன் மோதிக்கணும். இவன் மோதிக்கிறவர்களும் தான் பார்ப்பனர்கள் நிம்மதியா உயர் இடத்துல தங்களை தக்க வைத்துக் கொள்ள முடியும்ன்ற ஒரு தந்திரம் தான் காரணம். இதை அம்பலப்படுத்தி
கஸ்தூரி பேச மோதல் போக உருவாக்குவதற்குன்னா இந்த விஷயம் சொல்றீங்களா?
அவசியம். ஆமா ஆமா, அவங்களுக்கு என்ன நோக்கம்னு நினைக்கிறீங்க? யார் அது? யார் அந்த கஸ்தூரி? அதுக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? எப்போ வந்துச்சு? அதோட உழைப்பு என்ன? அதோட தியாகம் என்ன? பாப்பான்ற பாப்பன சமூகத்தில் பிறந்ததை தவிர வேற என்ன தகுதி இருக்குது அதுக்கு? அது இடஒதுக்கீடுன்றது தகுதிக்கு மீறி சக்திக்கு மீறின விஷயங்களை கருத்து சொல்றேன்னா ஓபிசினா என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? அப்ப இந்துக்கள் இந்துக்கள்னு பேசுறீங்களே, ஓபிசி இந்துக்கள் இல்லையா? அவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டாமா? யோசிச்சு பாருங்க.
அரசமைப்புல வந்து எஸ்சி எஸ்டிக்கு தான் இருக்குது, ஓபிசிங்கிறதே கிடையாது. நான் ஒரு அம்பேத்கரிட், அம்பேத்கர் சொல்றதான் நாங்க சொல்றோம், சட்டத்துல இல்லாத ஒண்ணுத்த வளர்க்குறாங்கன்னு சொல்றாரு.
அம்பேத்கர் என்ன சொன்னாரு? அம்பேத்கர் அம்பேத்கர் தான் இருபத்தி ஏழு சதவீதத்தை உத்தரவாதப்படுத்தினது, உறுதிப்படுத்தினது. தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ப பதினேழு சதவீதமும், பிற்படுத்தப்பட்டவனுக்கு வந்து ஒரு சதவீதமும், சாரி தாழ்த்தப்பட்டவனுக்கு பதினெட்டு சதவீதமும், ஆஹ் பழங்குடியினருக்கு ஒரு சதவீதமும், ஆக மொத்தம் பத்தொன்பது சதவீதத்தை அவர் தான் உத்தரவாதப்படுத்தினது.
பதவி விலகினதுக்கு ஒரு காரணமும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பதவி விலகினதுக்கான காரணங்கள் ஒண்ணு பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய இடஒதுக்கீடு வழங்காத ஒரு காரணம் தானே.
பிற்படுத்தப்பட்டவனுக்கு இருபத்தேழு. அப்ப எப்படி பிற்படுத்த இடஒதுக்கீடு வழங்காததுதான். பெண்களுக்கு இடஒதுக்கீடு இல்ல, பிற்படுத்தப்பட்டவனுக்கு இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்லிட்டு தான் விலகுறாரு. எதுக்காக இல்ல? அம்பேத்கர் தன்னோட அரசியல் சாசனத்துல வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு கொண்டு வந்துட்டாரு, கல்வியில அவரால் கொண்டு வர முடியல. அத விபி நரசிம்ம விபி சிங் வந்துதான் அதை வந்து நிறைவேற்றுறாரு. மண்டல் கமிஷன் என்ன சொல்லுது? கல்வியிலும் வேலை வாய்ப்புலையும் இடஒதுக்கீடு. அம்பேத்கர் கொண்டு வந்தது வேலை வாய்ப்புல, படிச்சாதானே உனக்கு வேலைக்கே போக முடியும். படிப்புலயே உனக்கு இடஒதுக்கீடு இல்லைன்னா அப்ப பிற்படுத்தப்பட்டவனுக்கு படிப்புல வந்து இடஒதுக்கீடு கிடையாது, வேலையில தான் இடஒதுக்கீடு இருந்தது. விபி சிங் வந்ததுக்கு அப்புறம் தான் கல்வியிலும் இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. அப்படி கணக்கு பார்த்தாலும் இன்னைக்கு எவ்வளவு கொடுத்திருக்கணும்? ஐம்பது சதவீதத்துக்கு மேல இருக்கக்கூடாதுன்றாங்களே, நூறு சதவீதத்திலிருந்து எடுத்து கொடுங்க, கணக்கெடுங்க. அதுதானே தான் நம்ம சொல்றோம், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க. பார்ப்பனர் இருக்கிறானா அந்த மூணு சதவீதத்தை நீ வச்சுக்க, பிற்படுத்தப்பட்டவன் இருக்கிறானா இந்த இத்தனை சதவீதத்தை நீ வச்சுக்க, தாழ்த்தப்பட்டவன் இத்தனை சதவீதத்தை வச்சுக்க, பழங்குடி மலைவாழ் மக்கள் இத்தனை இருக்கானா இத்தனை சதவீதத்தை வச்சுக்க, ஜாதி வாரியா கோனாறு, நாய்க்கரு, முதலியாரு, வன்னியரு, செட்டியாரு, நாடாரு, சக்கிலியரு, பல்லரு, பறையரு எல்லாம் எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி விகிதாச்சார பிரதிநிதித்துவம்ன்றது நூறாண்டு கோரிக்கை, பெரியார் வச்ச கோரிக்கை இல்லையா இது? அப்ப ஜாதி எத்தனை இருக்குன்னு எண்ணிக்கை, அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி ஜாதி வாரியாக பிரிங்க.
அதான் சொல்றேன். அவங்க ஒரு விஷயம் அவங்க இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா கொலை பாதகங்களை செய்யறது இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா கொலைகள்
செருப்பால் அடிக்கணும்னு செருப்பால் அடிக்கணும்ன்ற கொலைபாதங்கள் பிற்படுத்த இடஒதுக்கீட்டு போறவன் தான் கொலைபாதங்கள் செய்யறான் அப்படின்னா பாப்பான் கொலை செய்யலையா? சங்கர்ராமனை வெட்டி கொண்டது யாரு? சங்கராச்சாரி தானே. சொல்ல முடியுமா? சொல்லு. கோயிலுக்குள்ள வரதராஜ சாமி கோயிலுக்குள்ள வச்சு கொலை பண்ணது யாருன்னு சொல்லு. மச்ச கச்சேஸ்வரர் சாமி கோவில்லயே வந்து காம லீலைகள் நடத்தினானே தேவநாத பாப்பான் யாருன்னு சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு சிறையெல்லாம் எடுங்க, கொலை செஞ்ச பாப்பான் இல்லையா? சீட்டிங் பண்ண பாப்பான் இல்லையா? நிதி நிறுவனம் மோசடி பண்ண பாப்பான் இல்லையா? ஏன் ராணுவத்தை வெளிநாட்டுக்கு ராணுவத்துக்கு காட்டி கொடுத்த பாப்பானுங்கள் இல்லையா? எவ்வளவு பார்ப்பனர்கள் இந்த தேசத்துக்கு துரோகம் பண்ணியிருக்கான். ஏன் இவரு எழுதுறாரு, எஸ் எம் முஸ்ரீப் எழுதுறாரு, முன்னாள் மகாராஷ்டிராவோட ஐஜி எழுதுறாரு, இந்த பார்ப்பனர்கள் பிராமணர்கள் இந்தியாவின் மேல் ஒரு யுத்தத்தை நடத்த காத்திருக்கிறார்கள், இவர்களுக்கான தலைமையிடம் நாக்பூர் அல்ல, இஸ்ரேல் டெல் அவிவ்ல இருக்குதுன்றாரு. இவர்கள் என்னைக்குமே இந்தியாவுக்கு விசுவாசமாக இருந்ததில்லைன்னு எழுதுறாரு. மறுக்க முடியுமா? யாருகிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிறா? ஒன்னு அதான் சொல்றேன் நான், இது உடனடியா இந்த சீர்கேட போக்கு, இந்த வந்தது போனது இத்து போனதற்கெல்லாம் நம்ம பதில் சொல்ற ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கிறோம். இதை வளர விட்டா இந்த சமூகத்துக்கு இன்னும் ஆபத்தா முடியும். உடனடியா இன்னைக்கு வந்து இந்த திராவிட தலைவர்கள், தமிழக தலைவர்கள்,
இல்ல அதான் இவங்க கோட்டா சாதின்னு பிற்படுத்த மக்களை சொல்றாங்க, கோட்டா சாதின்னு பிற்படுத்தப்பட்ட மக்களை சொல்றாங்க. இப்போ பத்து சதவீத ஏழைகளை இவங்க என்ன சொல்ல வர்றாங்க? அவங்களும் கோட்டா சாதி இல்லையா?
அதுதான் தெரியல.
அப்போ
ஏன்டா காலமெல்லாம் பிச்சை எடுக்கிறீங்க, அப்புறம் பத்து சதவீதத்துல ஏன்டா பிச்சை எடுக்கிறீங்க? உங்க அப்பா உழைச்சானா? உங்க ஆய் உழைச்சாளா? உன் பாட்டன் உழைச்சானா? காரியம் கருமாதி சொர்க்கத்துக்கு அனுப்புறேன்னு சொல்லி ஏமாத்தி காசு புடுங்கி தின்ன நாய்ங்க தானே நீங்கெல்லாம். ஆஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புறேன், உனக்கு காரியம் பண்றேன், கருமாதி பண்றேன், கல்யாணம் பண்றேன், காது குத்து பண்றேன், பேரு வைக்கிறேன், இப்படி இங்க இருக்கக்கூடிய கோட்டா ஜாதி கிட்ட இருந்தது பொறுக்கி தின்னீங்களா இல்லையா? அப்படி வளர்ந்த உடம்பு தானே இது. உங்களுக்கு எல்லாம் எங்க இருந்து பிச்சை எடுத்து திக்கிற நாய்களுக்கு எங்க இருந்து விசுவாசம் வரும்? யாரு அவங்க அப்பன் யாரு? கஸ்தூரி அப்பன் யாரு? ஆய் யாரு? பாட்டன் யாரு? காலங்களாம இந்த நாட்டை நாசம் பண்ணவனுங்க தானே. இந்த மக்களை ஏமா சொர்க்கத்தின் பேரை சொல்லி ஏமாத்துறவனுங்க தானே. இன்னைக்கு என்ன இவனுங்களுக்கு அக்கறை வந்துருச்சு? கோட்டா ஜாதியா பிச்சை எடுக்கிறீங்களே, இவிஎஸ் பேர்ல பிச்சை எடுக்கிறீங்களே, எங்க போச்சு? ஆறு லட்சம் ரூபாய் இன்னைக்கு சொத்து மதிப்பு வருமானம் காட்டலாம்னு சொல்றீங்களே, அது பிச்சை இல்ல? அதை போய் கேட்க யோகிதை இல்ல. அல்லது இப்படி பேசக்கூடிய கஸ்தூரிய கஸ்தூரி போன்ற இன்னும் கலிசடைகளை கண்டிக்கிறதுக்கு இங்க இருக்க தலைவனுங்களுக்கும் யோகிதை இல்லை. அதான் பெரிய கொடுமை. இல்லைன்னா இதெல்லாம் பேசுமா?
இல்ல, அது இன்னொரு வார்த்தை,
ரோட்டுக்கு வந்துட முடியுமா?
அதான் இன்னொரு வார்த்தையை சொல்றாங்க. என்னுடைய நான் தமிழ் தான், எங்க அம்மா தமிழ் தான், எங்களுடைய தாத்தா எல்லாருமே தமிழ் தான், என்ன போய் ஆரிய வந்தேரின்னு சொல்றாங்க. அப்ப இங்க வந்து தெலுங்கு பேச தாய்மொழியை கொண்டவங்க அமைச்சரவையில் இருக்காங்க, முதலமைச்சரா இருக்காங்க, இதெல்லாம் பத்தி யார் பேசுவா அப்படின்னு கேக்குறாங்க.
நான் என்ன சொல்றேன், இங்க டேவிட் ரெய்ச் அப்படின்றவன் ஒரு ஆய்வு பண்றான். ஆரியர் தனி வகை, வாங்க இப்படி எடுத்துப்போம், கஸ்தூரியை வர சொல்லு, ஏன் டிஎன்ஏவும் செக் பண்ணிட்டோம், கஸ்தூரி டிஎன்ஏவும் செக் பண்ணிட்டோம். யாரு இங்க திராவிடன், யாரு கருப்பன், யாரு ஆரியன், யாரு பாப்பான்றத பாத்துருவோமா? அதுக்கப்புறம் தூக்கு போட்டு தொங்கிடுறியா, தற்கொலை பண்ணிக்கிறியா? நான் நிரூபிக்கிறேன். கஸ்தூரி டிஎன்ஏவும் கொடு, என் டிஎன்ஏவும் எடு, தொங்கிடுறியா? தூக்குல தொங்கிடுறியா? தயாரா இருக்கியா நீனு? செக் பண்ணுவோமா நீ பா தமிழனா இல்லையான்னு? தமிழ் பேசுனா தமிழனா, அப்ப ஊமையெல்லாம் என்னன்னு சொல்லுவீங்க? தமிழ் பேசுறவங்களாம் தமிழனா? அப்ப த பேசாத பேசாத ஊமையெல்லாம் என்ன சொல்லுவ? இதெல்லாம் குசுமான வார்த்தை. நீ தமிழ் பேசுனா, உங்க அப்பன் தமிழ் பேசுனா, உன் தாத்தன் தமிழ் பேசுனா, ஆனா காலத்திற்கும் சமஸ்கிருதத்துக்கு தானே சேவகம் செஞ்சீங்க. இந்த மக்களோட பணம் வேணும், இந்த மக்களோட உழைப்பு வேணும், எல்லாத்தையும் சுரண்டி தின்னு கொளுத்துட்டு இன்னைக்கு கோட்டா ஜாதியினர் வந்து கொலை செய்வாங்க அப்படின்னா இத வாய் கொழுப்பு தானே இது. நாக்க அடக்கி பேசணும், எச்சரிக்கிறேன், ஜாக்கிரதை. வாய் இருந்தா எது வேணாலும் பேசுறியா நீனு? நாமெல்லாம் நான் நான் தான் சொல்றேன்ல, நாகரிகம் கருதி பேசிக்கிட்டு இருக்கிறேன், இல்லைன்னா வேற மாதிரி இருக்கும் பதிலெல்லாம்.
சரி தோழர், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி தோழர், மகிழ்ச்சி.
மற்றொரு நேர்காணலை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் The News Lite. வணக்கம்.